ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். bangles collection நிறையா இருக்குது. உங்களுக்கு அதில் எந்த bangles பிடிச்சிருக்கோ அதை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என் WhatsApp நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். 10 டேஸ் அல்லது 5 டேஸில் உங்களுக்கு bangles வீட்டுக்கே வந்துடும். ஃபோட்டோவில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் உங்களுக்கு நேர்லேயும் இருக்கும். ஒவ்வொரு பேங்கிள்ஸும் ஒவ்வொரு ரேட்டு. நீங்கள் உங்களுக்கு எந்த bangles பிடிச்சிருக்கோ அதை எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நான் வந்து ரேட்டு சொல்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Muthusri fashion designer, Pudukkottai. Thank you. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க, ஸ்கிப் பண்ணிடாதீங்க. கலெக்ஷன் நிறையா இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டே வாங்க ஃப்ரெண்ட்ஸ்.